அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. பைக் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. லொக்கேஷன் மெயினான ஏரியா தான். மதுரை சிம்மக்கலுக்கு பக்கத்தில் வரும் வீடு. வாடகை எட்டாயிரரூவா வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு வந்து முதல் மாடி வீடு. சிம்மக்கல் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. மெயினான ஏரியா, பெரியாருக்கு ரொம்ப பக்கம். பஸ் வசதி அடிக்கடி இருக்குது உங்களுக்கு. வாடகை எட்டாயிரரூவா மட்டும்தான். தண்ணி வசதி இருக்குது. கார்ப்பரேஷன் வாட்டரும் இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்லேயும் நம்மகிட்ட வீடு இருக்குது. அதுக்கும் யாராவது இருந்தாங்கன்னா கூட சொல்லுங்கள். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும்.